மரியே வாழ்க, மாதா வாழ்க, அம்மா வாழ்க, தாயே வாழ்க.
மரியே வாழ்க. அன்னையின் அன்பு பக்தர்களே, நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியார் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக. நாம் ஜெபமாலை ஜெபிக்கின்ற பொழுது ஜெபமாலையின் இறுதியிலே மரியாவின் மன்றாட்டு மாலையை நாம் ஜெபிக்கின்றோம். அதிலே கிறிஸ்துவினுடைய மாதாவே என்ற தலைப்பிலே நாம் தியானிக்க அழைக்கப்படுகின்றோம். கிறிஸ்துவினுடைய மாதாவே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். கிறிஸ்துவினுடைய மாதாவே, இயேசு கிறிஸ்துவின் மாதாவே, இறைவனின் தாயே. ஜனவரி 1ஆம் தேதி அன்னை மரியாள் இறைவனுடைய தாய் என்ற விழாவை கொண்டாட திரு அவையானது நமக்கு அழைப்பு விடுக்கிறது. அந்த விழாவை கொண்டாடுகின்ற பொழுது அன்றைய நற்செய்தியிலே லூக்கா நற்செய்தி 1ஆம் அதிகாரத்திலே கன்னி மரியாள் எலிசபெத் அம்மாவை சந்திக்கின்ற பொழுது எலிசபெத் அம்மா தூய ஆவியாரால் ஆட்கொள்ளப்பட்டு என் ஆண்டவரின் தாய் என்னிடம் வர நான் யார் என்று கூறுகின்றார். எலிசபெத் அம்மா கன்னி மரியாள் இறைவனுடைய தாய், கிறிஸ்துவினுடைய மாதா என்று இந்த உலகிற்கு அவர் சுட்டி காட்டுகின்றார். அன்னை மரியா இறைவனுடைய தாய் என்ற நிலைக்கு உயர்த்தப்பட காரணம் அவர் தன்னையே தாழ்த்தி கொண்டதினால் அவரிடமிருந்த அந்த தாழ்ச்சி என்ற நற்பண்பு. இதோ ஆண்டவருடைய அடிமை என்று தன்னையே இறைவனுடைய திட்டத்திற்கு தன்னையே அடிமை என்று தாழ்த்தி கொண்டதினால் இறைவனுடைய தாயாக, விண்ணக மண்ணக அரசியாக அவர் உயர்த்தப்படுகின்றார். அன்னையின் அன்பு பிள்ளைகளாக இருக்கின்ற நாமும் அன்னை போல நம்மையே நாம் இறைவனுடைய திட்டத்திற்கு தாழ்த்தி கொள்ள தாழ்ச்சி என்ற நற்பண்பை நம்முடைய வாழ்வில் கடைபிடிக்க அழைக்கப்படுகின்றோம். தன்னைத்தானே தாழ்த்துகின்ற எவரும் உயர்த்தப்படுவர். ஆகவே தாழ்ச்சி என்ற அந்த நற்பண்பை நாம் நம்முடைய வாழ்வில் கடைபிடிக்கின்ற பொழுது நம்மையும் இறைவனுடைய திட்டத்தில் ஒரு கருவியாக நம்மை அவர் பயன்படுத்த நம்மை அவர் உயர்த்துவார். நூலை போல சேலை, தாயை போல பிள்ளை என்று கூறுவதை நாம் அனைவரும் கேள்விப்பட்டிருக்கின்றோம். அதே போல இயேசு கிறிஸ்து இந்த உலகிலே தியாக உள்ளத்தோடு மக்களுடைய பாவங்களை மன்னித்து நோயாளிகளை குணப்படுத்தி அதிசயங்களையும் அற்புதங்களையும் அவர் செய்தார் என்றால் அவருடைய தாயை நாம் மறந்துவிடக்கூடாது.
அவரிடமிருந்த நற்குணங்கள் அனைத்தும் அவர் தாயிடமிருந்து அவர் கற்றுக்கொண்டிருக்கின்றார். ஆகவே இயேசு கிறிஸ்துவை போற்றி மகிமைப்படுத்துகின்ற பொழுது அவருடைய தாயாக இருக்கின்ற அன்னை மரியாள் இறைவனுடைய தாய் என்பதை நாம் உணர்ந்து அவரையும் நாம் வாழ்த்தி போற்ற அழைக்கப்படுகின்றோம். நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையிலே மரிக்கும் அந்த தருவாயிலே தனது சீடரை பார்த்து, இதோ உம் தாய் என்று அவருடைய தாயை சீடர்களுக்கு தாயாகவும் திரு அவைக்கு தாயாகவும் நம் ஒவ்வொருவருக்கும் தாயாகவும் அவர் கொடுத்திருக்கின்றார். ஆகவே அந்த தாயுடைய பிள்ளைகளாக இருக்கின்ற நாம் அவரை போல தாழ்ச்சியுள்ளவர்களாகவும் பரிசுத்தமுள்ளவர்களாகவும் தியாகம் புரியவர்களாகவும் வாழ வளர நாம் அழைக்கப்படுகின்றோம். நாம் அனைவருமாக சேர்ந்து கிறிஸ்துவினுடைய மாதாவிடம் பக்தியோடு செபிப்போம். கிறிஸ்துவினுடைய மாதாவே, இறைவனின் தாயே, எங்கள் ஒவ்வொருவரையும் அன்பு செய்து கொண்டு வருவதற்காக உமக்கு நன்றி கூறுகின்றோம். நாங்கள் ஒவ்வொருவரும் இந்த பாவ சேற்றிலிருந்து விடுதலை பெற உம்முடைய மகனையே கையளித்ததற்காக உமக்கு நன்றி கூறுகின்றோம். அன்பு அன்னையே, நாங்களும் உம்மை பின்பற்றி பரிசுத்தமாக வாழவும் தாழ்ச்சியுள்ளவர்களாக வாழ்ந்து உமது அன்பு பிள்ளைகளாக இந்த உலகிற்கு சாட்சிகளாக வாழ எங்களை நிறைவாக ஆசீர்வதித்து வழிநடத்திட உம்மை கெஞ்சி மன்றாடுகிறோம். கிறிஸ்துவினுடைய மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். அடுத்த பதிவிலே தேவ வரப்பிரசாதத்தின் மாதாவே என்ற தலைப்பிலே நாம் தியானிப்போம். மரியே வாழ்க.